வெற்றி வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் 2026இல் தமிழ்நாட்டில் ஒரு சூரசம்காரம் நடக்க போகிறது உறுதி. மக்கள் விரோத ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் அவதாரம் எடுக்க போகிறது, எடுத்து இவங்களை சூரசம்காரம் பண்ணி இல்லாத இடமே ஆக்கப் போகிறார்.
மகத்தான வெற்றி வாய்ப்பு. தலைவர் வந்து ரெட்டலை சின்னம் வாங்கி கொடுத்தாரு அம்மா கிட்ட. அந்த ரெட்டலை சின்னம் வாங்கி கொடுத்தது என்றைக்குமே இதுவாகாது. எல்லாம் இருந்தால் தான் உலகம் இருக்கும். அந்த உலகம் தான் என் தலைவனும் என் தலைவியும். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க, எங்களை நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோன்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் நாங்கள் தான் வருவோம். 100க்கு 100 100% நாங்கள் தான். எத்தனை கட்சி வந்தாலும் எத்தனை சின்ன நின்னாலும் எவன் நின்னாலும் ஜெயிக்கவே முடியாது.
அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆட்சி வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலை, மக்கள் வந்து ஒரு மோசமான சூழ்நிலை எப்போ தேர்தல் வரும்னு வந்து காத்து கொண்டிருக்கார்கள். அதனால் அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு மிகவும் அருமையாக, கண்டிப்பாக அம்மாவோட ஆட்சி, புரட்சி தமிழ் எடப்பாடி அவர்களோட ஆட்சி கண்டிப்பாக தமிழகத்திலே வரப்போகிறது. அது மிக மிக சில நாட்களிலே, மிக சில மாதங்களிலே கண்டிப்பாக அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது.
இன்றைக்கி கடந்த 4.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் வந்து எண்ணற்ற கொலைகள், கற்பழிப்புங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு முற்றிலும் கெட்டுவிட்டது, விலைவாசி உயர்ந்துருச்சு, ஏகப்பட்ட கஞ்சா புழக்கம், மாணவர்கள் வந்து ஸ்கூல் பசங்களாம் போதைக்கு அடிமையாகி கொலை செய்கிற அளவுக்கு இந்த ஆட்சி வந்து அவலங்கள் வந்து நீடிச்சிட்டு இருக்குது. அதனால் வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த எடப்பாடியார் அந்த ஆட்சி சிறந்த ஆட்சின்ட்டு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி 2026 என்பது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புவாங்க. எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார்.
100% அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இந்த தடவை அதிமுக ஆட்சி தான் அமையும். எடப்பாடியார் தான் ஜெயிப்பார். எடப்பாடியாருக்கு தான் 100% வெற்றி வாய்ப்பு இருக்குது.
வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமோகமாக வெற்றி பெறும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவரது ஆயுட்காலம் உள்ளவரை நிரந்தர முதல்வராக இருப்பார். அதைத் தொடர்ந்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியே நடைபெறும் என்பதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் இதையே தான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நம்மக்கிட்டேயும் கண்டிப்பாக இப்போ இளைஞர்கள் அணி வந்துட்டு நிறையாவே வந்துட்டு இருக்கு. மாணவர்கள் வந்துட்டு அதுவும் படிக்கிற மாணவர்கள் மட்டுமல்லாமல் இந்த BALLB BTech இதுலேருந்து ஃபுல்லாகவே பசங்க ஃபுல்லாக இவர்கிட்ட இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு இவருக்கு அந்த கொரோனாவில் வந்துட்டு செஞ்ச நிறைய விஷயம், பாஸ் பண்ணி விட்ட விஷயம் எல்லாமே இன்னுமே வந்துட்டு நல்லாவே பேசப்படுது. அவங்களுக்கும் இப்போ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது இவருக்கு நல்லாவே வெற்றி வாய்ப்பு மாணவர்கள் சைட்லேருந்தும் இருக்குது. மக்களும் வந்துட்டு இது நல்ல ரெக்கக்னைஸ்டு கட்சியாகவும் வந்துட்டு ஒரு எதிர்கட்சியாக வந்துட்டு நல்லாவே பார்க்குது. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த தேர்தலில் வந்துட்டு ஜெயிப்பார்னு சொல்லி முற்றிலும் நம்புகிறாங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கழகத்தின் காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மாவோட ஆசியோடு 234 தொகுதிகளும் வெல்வது எங்களது லட்சியமாகவும் 210 தொகுதிகளில் வெல்வது நிச்சயமாகவும் உள்ளது.
2026இல் இந்த தைப்பொங்கல் நன்னாளில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்ற உறுதியை நாங்களெல்லாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இன்றைக்கு நடக்கிற இந்த அலங்கோலமான திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகமெங்கும் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு தமிழகமே அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று உற்று நோக்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில் அனைவரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தின் கோட்டையிலே அரியணையில் அமர்த்த அயராது உழைப்போம் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம் ஒன்றும் இன்று முதல் இன்னுக்கு அப்புறமும் வர வெற்றி பிரகாசமாக இருக்குது. 234 தொகுதியில் 234 நாங்கள் வந்து இந்த மெகா கூட்டணியை வந்து வெற்றி பெறோம். எங்கள் என்டிஏ வந்து நல்ல ஒரு கூட்டணியை வந்து நாங்கள் வந்து ஒரு அமைச்சிருக்காரு நாங்கள் கழக பொதுச் செயலாளர். அதனால் வந்து கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு 100% நிச்சயமாயிடுச்சு. அதனால் எங்களுடைய முதல் திட்டமான எங்கள் திமுக அரசை வந்து முழுமையாக அதை ஒழிச்சு கட்டி நல்லாட்சி, அம்மாவுடைய ஆட்சியை வந்து நிலைநாட்டணும் தான் எங்கள் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசை.
திமுக மீது மக்கள் இப்போ மட்டும் கோவம் இல்லை. நான் 2011ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் ஜாயின் பண்ணேன். நான் எனக்கு அப்போ 17 வயசு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதல் மக்கள் திமுக மீது எப்பவும் வெறுப்போடு தான் இருக்கிறாங்க. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அவர்கள் மக்களை ஏமாற்றி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. இதுதான்
சார், இப்போ இந்த திமுக ஆட்சியில் பெண்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
பெண்களுடைய பாதுகாப்பு 0%. அவங்க சொன்னாங்க கஞ்சா சாகுபடி வந்து 0% சொன்னாங்கல்ல, அது எப்படி பொய்யோ அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பு வந்து முற்றிலுமாக இருக்குன்றது பொய் தான். பெண்களோட பாதுகாப்பு தமிழகத்தில் 0%.
சார், இப்போ பாஜக தொடர்ந்து பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்காங்க. அதிமுக கூட்டணி பலம் எந்த அளவுக்கு சார் இருக்கு?
அதிமுக என்பது தொண்டர்களோடு மிக வலுவாக உள்ளது. இதில் கூடுதல் பலமாக கூட்டணியும் அமைந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் பல்வேறு கட்சிகள் வருகின்றன. கூட்டணி சிறப்பாக உள்ளது.
வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
அதிமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. 234 தொகுதிகளிலும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்வதைப் போல் 210 தொகுதிக்கு மேல் வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி.
சரி, எடப்பாடியோட தலைமை பண்பு எந்த அளவுக்கு இருக்கு? தொண்டர்கள் எந்த அளவுக்கு அரவணைச்சு போறாரு சார்?
இன்றைய தினம் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமை பண்பு என்பது ஒரு குடும்பத்திலே ஒரு சகோதரனுடைய பழகினால் எப்படி இருக்கும், ஒரு மகன் தந்தையிடம் பழகினால் எப்படி இருக்கும், அதுபோல் எங்களுடைய குடும்ப உறவாக தொண்டர் தலைவர் என்ற வித்தியாசம் இல்லாமல் சாதாரண தொண்டனாக இருந்து ஒரு கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைய தினம் இங்கு ஒரு பொது செயலாளராகவும் எங்களுடைய கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்றார். அவரை பார்த்தாலே போதும், கழக தொண்டன் பூஸ்ட் சாப்பிட்டதை போல் பல மடங்கு உழைக்க தயாராக இருக்கின்றான்.
அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. எல்லா மக்களும் வந்து நம்மளை ஏற்றுக்கினாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி திமுகவுடைய அவல நிலை எல்லாருக்கும் தெரியுது. அதனால் இப்போ இந்த 3000 ரூபாய் கொடுத்தா சரி பண்ணலான்னு பார்த்தா ரெண்டு ஆண்டு காலமாக இவங்க எதுவுமே காசே கொடுக்கல. இப்போ தான் 3000 ரூபாய் கொடுத்தா தேர்தல் வருதுன்னு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக எங்கள் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையும் எங்கள் 3 தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். பெருவாரியான வாக்கில் ஒரு ஒரு தொகுதி நாங்கள் 25,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் வந்து மிக சிறப்பாக அருமையாக எங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறிவுரையும் நேர்காணலில் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தையும் எங்களுக்கு எடுத்து வருது. இன்றைக்கி இந்த நாளில் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து எங்களுக்கு முன்னாடி வந்து வந்து நின்றுச்சு. அந்த வெற்றி கனியை வந்து எங்களுக்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கிட்ட கொடுக்கறது ஒவ்வொரு கழக தொண்டனுடைய கடமைன்றதை இன்றைக்கி வந்து அவர் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. அதை நாங்கள் வந்து கடைக்கோடி தொண்டனிலிருந்து மக்கள்கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் சேர்ப்போன்றதை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
திமுக என்பது எங்களுடைய புரட்சி தலைவர் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தீய சக்தி. தீய சக்தி என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 5 ஆண்டு கால ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகள் ஏதாவது மக்களை சென்று அடையுதா என்பதை நீங்களே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அம்மாவுடைய செயல் திட்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றும் செவுத்திலே ஆணி அடித்ததை போல் மக்களுடைய மனதில் நீங்காத இடம்பெற்றிருக்கும் அம்மாவுடைய சாதனைகள். அந்த வரிசையிலே ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சாதனைகளும் எண்ணற்ற சாதனைகளை செய்தார்.
நேர்காணல் திருவிழா தலைவர் பேசினது பார்த்தீங்கன்னா, இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது திமுக கிடையாது, திமுக போன்ற கம்பெனி கிடையாது. இங்கே வாரிசு அரசியல் கிடையாது, இங்கே வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் ஆகலாம்னு சொன்னார், யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம்னு சொன்னார். இது எங்களுக்கு இளைஞர்கள் மத்தியில் மாணவ நிர்வாகிகள்லாம் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு மிகவும் ஊக்கமாக இருக்குது. மிக மகிழ்ச்சியாக நாங்கள்லாம் வெளியே வந்திருக்கோம்.
திமுகனாலே மக்களுக்கு வந்து ஒரு நலத்திட்டங்களே கொடுக்காத ஒரு ஆட்சி, அது வந்து நல்லாட்சி இல்லை, தீய சக்தி. அது வந்து எப்படின்னா ஒரு திட்டம் கூட மக்களுக்கு வந்து செவி சாய்க்கல, மக்களுக்கு போய் ரீச் ஆகலை. ஒரு திட்டம் கூட மக்களை ஏமாத்துகிற திட்டம் தான் அவங்களுக்கு எல்லாமே.
திமுகவுடைய எண்ணமே மக்களை வந்து ஏமாற்றி அவங்க நம்ம தமிழ்நாட்டை சுரண்டுறது தான். ஆனால் அவங்க வந்து எங்களை வந்து தப்பான ஒரு இதில் குறை சாட்டுறாங்க. ஆனால் திமுக வந்து நாங்கள் இந்த வாட்டி கண்டிப்பாக டெபாசிட் எல்லா தொகுதியிலும் இறக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணுவோம். ஒவ்வொரு தொண்டனும் அதுக்கான வேலையை நாங்கள் செய்வோம்.
எங்கள் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து மக்கள் பணியில் வந்து சிறந்து விளங்குறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குடிமராமத்து பணி, கிட்டத்தட்ட மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்குமே 11 மருத்துவக் கல்லூரி வந்து திறந்திருக்காரு. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் 7.5 அவங்க கனவு, ஏழை மக்களோட கனவு வந்து 7.5 இடஒதுக்கீடு கொடுத்து அவங்கள வந்து இலவசமாக படிக்க வைக்கிறாரு. இந்த மாதிரி சில நிறைய திட்டங்களை கொடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த மாதிரி வந்து கொடுத்து, இப்போது நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து கட்சி தொடங்குறாங்க, அவங்க சினிமா முகம் வச்சு காட்டுறாங்க. ஆனால் வந்து சாதாரண ஒரு விவசாயி முகத்துக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து இன்றைக்கி இருக்குன்னா அதோட அவரோட எழுச்சி, அவரோட ஃபேஸை பார்த்து, ஒரு விவசாயி முகத்தை பார்த்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் வந்து அவர் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் அவர் வந்தார். அந்த ஒரு அடிமட்ட தொண்டனாக வந்தார். அதேமாதிரி நாங்களும் வந்து ஒரு அடிமட்ட தொண்டன்ற ஒரு விஷயத்தினால அவர் பின்னாடி நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக எப்பவுமே நிற்போம்.
திமுக வந்து எந்த ஒரு சொன்ன எந்த ஒரு கோரிக்கையும் செய்யலை. வந்த உடனே நீட்டு தேர்வை ரத்து பண்ணுன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ரத்து பண்ணல. இதை ரத்து பண்ண முடியாதுன்னு தான் நம்ம கழக பொதுச் செயலாளர், அதான் வந்து கிராமப்புறத்தில் படிக்கும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு 7.5% இடஒதுக்கீட்டை பெற்று தந்தார். இன்றைக்கி 4000 3000 4000 பேர் இன்றைக்கி வந்து மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க. அதை நேற்று கூட ஏற்கனவே வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் கூட பார்த்தோம், அந்த மீட்டிங்கில் பார்த்தோம். ஒரு துப்புரவு தொழிலாளருடைய பையன் ஒரு டாக்டராக இருக்கார். அதே மாதிரி காட்டில் வேலை செய்கிறவங்களுடைய பையன் ஒரு டாக்டராக இருக்கார். இது எல்லாமே இந்த 7.5% கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு. அதுவும் இல்லாமல் அதிமுக அந்த 4 ஆண்டு காலத்தில் அண்ணன் எடப்பாடியார் செய்த சாதனைகள் எவ்வளோ. எங்கள் பக்கத்தில் வந்து எங்கள் பக்கத்து கிராமம் பூதூர், வள்ளிபுரம் கிராமத்தெல்லாம் தடுப்பணை கட்டியதுனால அவங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை அதிகமாக இருந்தது. ஐயா தடுப்பணை எங்களுக்கு கிழக்கு மாவட்டத்தில் மதுராந்தகம் தொகுதியில் இந்த தடுப்பணை கட்டுறதுனால இந்த தடுப்பணையால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தண்ணி பிரச்சனை இல்லை. காமராஜருக்கு பிறகு தமிழகத்தில் தடுப்பணை கட்டிய ஒரே நாயகன் அண்ணன் எடப்பாடியார் தான். நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். மக்கள் எல்லாமே ஏற்றுக்கிறாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு 12 மணி நேரம் போர் ஓடிக்கினே இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த தண்ணி. ஏன்னா நிலத்தடி நீர் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து முக்கிய காரணம் அண்ணன் எடப்பாடியார் தான் எல்லாம் சொல்கிறாங்க. அவர் ஒரு விவசாயியை சேர்ந்தவர், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால் மக்களுடைய வழியெல்லாம் தெரியுது. அதே மாதிரி மீத்தேன் திட்டத்தையும் ரத்து பண்ணார். தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம் இன்றைக்கி சிறப்பாக இருக்குன்னா அதுக்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் தான். அதனால் கண்டிப்பாக 2026 முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிரந்தர பொதுச் செயலாளரான எங்கள் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவது 100% உண்மை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்குண்டான சாட்சி மக்கள்தான். ஸோ மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அம்மாவின் கூற்றுப்படி 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் 100% முதலமைச்சர் ஆவார். இது இங்கு நடக்கின்ற இந்த நேர்காணலில் எங்களுடைய கருத்தாக அமைகிறது.
உண்மையாமே அவரோட தலைமை பண்பு பார்த்தீங்கன்னா எல்லாரோட ரொம்ப ஈஸியாக பழகுறாங்க. அவர் வந்து சாதாரணமாக அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளர்ன்ற அந்த ஒரு மனநிலை இல்லாமல் எல்லாரும் கூட ரொம்ப ஈஸியாக வந்து மூவ்மெண்ட் இருக்கார் அவர். அதனால தான் இந்த எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தாலும் அதெல்லாம் கடந்து இந்த நிலைக்கு வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னா கண்டிப்பாக அவருடைய தலைமை பண்பு தான் அதுக்கு காரணம்.
இல்லை, தலைமை பண்புங்கிறது வந்து அவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா மாதிரி கிடையாது. அடிமட்டம் எங்களை போல ஒரு தொண்டனாக இருந்து கட்சிக்கு வளர்ந்து சேவை செஞ்சு செஞ்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதை வந்து மற்றவங்களால உடனே ஏற்றுக்க முடியல. இப்போ அம்மாவை எம்ஜிஆர் ஏற்றுனா கரிஷ்மாட்டிக் லீடர் ஏற்றுனாங்க. எடப்பாடி வந்து சாமானிய மனிதர். அவர் வந்து ஒரு கட்சிக்கு தலைமையாக வந்து நாங்கள் ஏற்றுக்கணும். ஆனால் சில அதுக்கடுத்த தலைவருக்கு வந்து அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது மிகவும் தவறு. தலைமை நாங்கள் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்தோம். இன்னும் உள்கட்சி பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு சொல்லி தொண்டர்களை டைவர்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு 2 கோடி தொண்டர்களும் ஒற்றுமையாக இருக்கும், ஒன்றா இருக்கும், ஒரே பொதுச் செயலாளர் அது எடப்பாடியார் தான். கட்சியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் முழுசாக அவரை ஏற்றுக்கணும் எடப்பாடியார்.
திமுக மேல ஏன் மக்கள் இந்த அளவுக்கு கோவமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. ஸோ அதாவது வந்து வாக்குறுதி வந்து சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போராட்டம் நடக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் இதுவாகட்டும் எல்லாமே எண்ணற்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அவங்க வந்து ஒரு வந்து மாடலை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு நாடக ஆட்சியை தான் நடத்துகிறாங்க. சும்மா ஒரு 100 பேருக்கு 10 பேர் செஞ்சுட்டு 90 பேர் செய்யலை. இந்த அரசாங்க திட்டத்தை வந்து முழுசாக போய் யாருக்கும் செய்யலை. சும்மா ஒரு காட்சி மாதிரி தான் நடக்குது இந்த உடைய ஆட்சி.
தங்கம்ப்பா, சேலத்து மாம்பழம்ப்பா, தித்திக்கல்ல மாம்பழம் யாருன்னா வானான்னு சொல்லுவாங்கல்ல. எந்த இது என்னதான் இருந்தாலும் அந்த மாம்பழம் மரத்தில் பார்க்கும்போது அப்படியே நாக்கு ஊறும். அப்படி இருக்கும்போது அந்த சின்னத்தில் போய் இலையில போய் ஏன் போட மாட்டாங்க? ஓட்டு போடாங்கல்ல. அப்போ அந்த மனசில் அந்த பற்று இருக்குது, அந்த பற்று இருக்குது. ஆனால் எங்கள் தலைவர் வந்து எடப்பாடி எங்கள் அண்ணன் சேலத்து சிங்கம், ஜெயிப்பார், வின் பண்ணுவார். வெற்றி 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 வெற்றி, அமோக வெற்றி.
திமுக வந்து என்ன செய்யலைன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்களா? அவங்க கொடுத்த வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றலை. மின்சார கட்டணத்தை ஒசத்திட்டாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து மின்சார கட்டணத்தை வீட்டில் வந்து நாங்கள் வந்து ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு மாதம் எடுத்தால் மக்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்தலை. சும்மா விளம்பர ஆட்சியை பண்ணிக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து கும்மாளமாக இருக்காங்க, சரியா? அப்புறம் வந்து எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை எல்லாமே இருக்குது. எதுக்குமே பஞ்சம் கிடையாது. இப்போ எப்படி அவங்க வந்து நல்லா இருப்பாங்க நான் கேட்குறேன். அதனால் திமுக வந்து வாயில் வச்சு பேசுகிறதே பெரும் பாவம்னு நினைக்கிறேன் நாங்கள்லாம். திமுக ஆட்சி கண்டிப்பாக எந்த காலத்துல இதோட அவங்களோட சாப்டர் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
ஓட்டே இல்லாதவங்க வந்துட்டு வர்றதை பற்றி எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கடைசியில் தனக்கு ஒரு தொகுதியில் வரும்போது விஜய்க்கு வேணால் அவரோட தொகுதியில் அவர் ஜெயிக்கலாம். ஆனால் அவர் வந்துட்டு எந்த லெவலுக்கான குவாலிட்டியான கேண்டிடேட்ஸை வந்துட்டு மிச்ச தொகுதியில் நிப்பாட்டுறாருன்றது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி தான். ஒரு வேறு அரசியலுக்கு வராருன்னா ஒரு 4 வருஷம் முன்னாடியே வந்திருந்தாருன்னு சொல்லி சொன்னால் அது நல்ல ஒரு வருகையை கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு குவாலிட்டி கேண்டிடேட்ஸை வந்துட்டு அறிவிச்சிருப்பாருன்றது ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூத் லெவலு, கவுன்சிலர் லெவலுக்கான எந்த ஒரு கேண்டிடேட்ஸுமே இன்னும் அவர் அறிவிக்கல. அர்ஜென்ட்டாக அறிவிக்கும் போது எந்த லெவலுக்கு வந்துட்டு குவாலிட்டி கேண்டிடேட்ஸ் இது பண்ணுவாங்க, அது மக்கள் வந்துட்டு கடைசியில் யோசிப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
கூட்டணி பலம் ரொம்ப சக்தி வாய்ந்த பலமாக தான் இருக்கிறது. அதாவது தலைவர் வந்து எதுவுமே வந்து யோசிக்காமல் ஒரு முடிவு எடுக்க மாட்டார். இப்படி வந்து பிஜேபி வந்து கூட்டணிக்குள்ளே சேர்க்கிறாருன்னா அது மாபெரும் வெற்றி கணிப்பாக தான் இருக்கும்.
சார், எடப்பாடியோட தலைமை பண்பு எந்த அளவுக்கு இருக்கு? தொண்டர்கள் எந்த அளவுக்கு அரவணைச்சு போறாரு சார்?
அம்மா காலத்துலேயும் சரி, புரட்சி தலைவர் காலத்துலேயும் சரி, கழகத்தை எப்படி ஒரு கட்டி காத்தாங்களோ அந்த மாதிரி எடப்பாடியார் ஆட்சியிலையும் கட்டி காத்துருக்கார். இதனால் மாற்றுக் கட்சியில் இருந்த தொண்டர்களும் அதிமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே அவர் தலைமை பண்புக்கு ஒரு சான்றாகும்.
கடந்த ஐந்தாண்டு ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியாக செய்யலை. அவர் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த நிறைய விஷயங்களை வந்து எதுவுமே சரியாக செய்யலை. வந்து சாதாரணமாக ஒருத்தரை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து கடந்த 5 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா பலவித சூழ்நிலை, அதாவது எல்லா கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இருக்க எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க 90% வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஆனால் அதை வந்து 30% கூட முடிக்கலன்றது வந்து மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் அதனால தான் இந்த ஆட்சி எப்போ போனோம், மீண்டுமாக அதிமுக ஆட்சி எப்போ வருன்றது வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா ஆட்சியில் பயந்தாங்க, காவல்துறை கூட பயந்தாங்க, அவ்வளோ செய்தாங்க. குழந்தைய கூட பார்க்காத பண்ணுறானுங்க. போகிற பொம்பளை தில்லு இல்லை, 1 மணி 2 மணிக்கு தில்லா நடந்தோம். ஆனால் இப்போ நடக்க முடியல, பயமாகுது. கவரிங் செயின் போட்டால் கூட கொலை பண்ணிடுறானுங்க. சவரம் 1 லட்சம் விற்குது, அதுக்கும் ஒரு நகை போட்டு வர முடியல, அப்படி இருக்குது. போதை சின்ன சின்ன காலேஜ் பிள்ளைங்களாம், படிக்கிற பிள்ளைங்களாம், ஏன்னா குடிச்சா தெரியும், போதை இல்லைன்னா தெரிய போகுது, கெஞ்சா அடிச்சா தெரிய மாட்டேங்குது. அதே நான் ஐயோப்பா சொல்ல முடியலப்பா, அவ்வளோ அநியாயம் நடக்குது. என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் நாடே கெட்டு போச்சு.
2006ஆம் ஆண்டு தேர்தலை இந்த இடத்திலே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு மிகச் சிறப்பாக இருந்தது. அம்மா அவர்கள் 2001 தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு அவர் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான அறிகுறிகள் நன்றாகவே தென்பட்டன. இத்தகைய சூழ்நிலையிலே தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் 2 ஏக்கர் நிலம் ஒவ்வொரு நபருக்கும் தருகிறேன் என்று சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களின் மனநிலையை மாற்றி அதிமுகவின் வாய்ப்பை தட்டி பறித்தார்கள். இது திமுகவிற்கு கைவந்த கலை. அதுபோலவே கடந்த 2021ஆம் ஆண்டு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்துமே பொய்யான வாக்குறுதிகள். உதாரணமாக நீட்டை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். இதை நம்பி பெரும்பாலான தாய்மார்கள் தங்களது குழந்தைகள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் இந்த நீட் என்பது தடையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த நீட்டு ரத்து செய்யப்படும் திமுக ஆட்சி வந்தால் என்று நினைத்து திமுகவிற்கு வாய்ப்பை கொடுத்தார்கள். இதுபோல் பல பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நம்பி ஏமாந்த பொதுமக்கள் தற்பொழுது திமுகவிற்கு பாடத்தை புகட்ட தயாராக இருக்கின்றார்கள்.
அதாவது நம்முடைய தலைவருக்கு அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும்தான் தொண்டர்களை அரவணைச்சு போகிறார். இவ்வளோ கூட்டம் வந்திருக்குதே பார்க்குறீங்கல்ல. இப்போ ஒவ்வொருத்தன் தன்னோட உணர்வோடு வந்திருக்கிறாரு. அவரோட பாதுகாப்பில் இருக்கிறோன்ற ஒரு பாதுகாப்பில் வந்திருக்கிறாரு. தொண்டர்களெல்லாம் அரவணைச்சு ஒவ்வொருவருக்கும் கேட்குற கேள்விகளுக்கு நிதானமாக அவங்களுக்கு வந்து பதில் சொல்லி அவங்கள வந்து ஒரு மனசை கஷ்டப்படுத்தாமல் நல்லபடியாக வந்து அவங்கள பார்த்துக்கிறாரு. ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரு, ஒரு குடும்பம் மாதிரி வச்சுருக்காரு எடப்பாடியார் வந்து. அதனால எல்லாருக்குமே எடப்பாடியாரை பிடிக்கும். எடப்பாடியாருக்கு பிடிக்காத ஆளே கிடையாது. அம்மாவை தன்னுடைய பெத்த தாயை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எடப்பாடியாரை பிடிக்கும்.